வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அண்ணா சீரியலில் muthupandi கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தவர் தான் sathya அவர்கள். இவர் பிக் பாஸ் சீசன் 8ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இப்போது கலந்துருக்காரு. 60 நாட்களுக்கு மேலே எந்த ஒரு எவிக்ஷன்லேயும் வெளியே வராமல் ரொம்பவும் சூப்பராக பிக் பாஸ் சீசன் 8ல் sathya அவர்கள் விளையாடிட்டு இருக்காரு. muthupandi கதாபாத்திரம் ஆரம்பத்திலே மாற்றப்பட்டுவிடும் அப்படின்னு நினச்ச நிலையில் கடந்த 60 நாட்களாகவுமே muthupandi கதாபாத்திரத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் sathya அவர்களே தான் கண்டினியூ பண்ணியிருந்தார். ஒருவேளை பிக் பாஸ் முடிகிற வரைக்குமே sathya அவர்கள் தான் muthupandi கதாபாத்திரத்தில் இருப்பார். அது வந்ததுக்கப்புறம் திரும்பவும் முத்துப்பாண்டியா அவர் ரிட்டர்ன் ஆவார்னு நினச்ச நிலையில் இப்போது அவரை மாற்றியிருக்காங்க. முத்துப்பாண்டியா அண்ணா சீரியலில் sathya அவர்களுக்கு பதிலாக அஃப்சல் அவர்கள் இப்போது புது முத்துப்பாண்டியா நடிக்க போகிறாரு. அஃப்சல் அவர்கள் ஆல்ரெடி மோதலும் காதலும், இனியா, நெஞ்சத்தை கிள்ளாதே போன்ற சீரியல்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காரு. இப்போது ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் அண்ணா சீரியலில் muthupandi கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாரு. அஃப்சல் அவர்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் பிக் பாஸ் சீசன் 8ல் sathya அவர்களும் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.